திருக்குறள் பொருட்பால் அதிகாரம் எண்பது நட்பாராய்தல். நாடாது நட்டலில் கேடில்லை நட்டபின் வீடில்லை நட்பால் பவர்க்கு. ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான்சார்ந் துயரம் தரும். குணனும் குடிமையும் குற்றமும் குன்றா இனனும் அருந்தியாக்க நட்பு. குட்டிப் பிறந்து தன்கட் பழிநாணு வானைக் கொடுத்தல் கொளல் வேண்டும் கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. அழச்சொல்லி
அல்லது.
அல்லச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொளல். கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். ஊதியம் என்பது ஒருவற்குப் பேதையார் கேண்மை ஒரீஇ விடல். உள்ளற்க உள்ளம் சிறுகுவ கொள்ளற்க அல்லற்கண் அல்லற்கண் ஆற்றற்றுப்ப நட்பு.
ம்.
கெடுங்காலைக் கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளம் உள்ளற்க உள்ளினும் உள்ளம் சுடும்.
ம்.
மருவுக மாசற்றார் கேண்மை ஒன்றீத்தும் ஒருவுக ஒப்பிலா நட்பு. என் பெயர் க. மகா ஹர்ஷிதா. நான் மேலப்பாளையம் குறிச்சியில் உள்ள மாநகராட்சி ஆரம்பப்பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நன்றி.